من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. அப்ப மிஷ்காத்துல் மசாபிஹ்ல கிதாபுல் ஈமான்ல அல் இஅ்திசாமு பில் குர்ஆனி வ சுன்னான்ற தலைப்புல நடத்திட்டு இருக்கு. 164வது ஹதீஸ். அன் இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு கால, இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹுவை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றார்கள், எங்களுக்கு மத்தியில நின்றார்கள். ஃபகால சொன்னார்கள், எனவே சொன்னார்கள், அயஹ்சபு அஹதுக்கும் முத்தகியன் அலா அரீகத்திஹி, உங்களில் ஒருவர் தன்னுடைய கட்டலின் மீது சாய்ந்தவராக எண்ணுகிறாரா? உங்களில் ஒருவர் தன்னுடைய கட்டலின் மீது சாய்ந்தவராக எண்ணுகிறாரா? எழுன்னோ அவர் நினைக்கிறார், அந்த மனிதர் கட்டலின் மீது சாய்ந்தவராக நினைக்கிறார். அன்னல்லாஹ நிச்சயமா அல்லாஹு தஆலா லம் யுஹர்ரிம் ஷையன், அல்லாஹு தஆலா எந்த விஷயத்தையும் ஹராமாக்கவில்லை. இல்லா மாஃபி ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனிலே இருக்கின்ற ஒன்றை தவிர வேறு எதையும் அல்லாஹு தஆலா ஹராமாக்கவில்லை. எப்படி? இந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒன்றை தவிர வேறு எதையும் ஹராமாக்கவில்லை என்று அவர்கள் நினைக்கின்றவர்களாக தன்னுடைய கட்டளின் மீது சாய்ந்தவர்களாக எண்ணுகின்றார்களா அப்படின்னு ரசூல்லா கேட்டுட்டு அதுக்கு பதிலும் ரசூல்லா சொல்றாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள். அலா என்ன ஹர்ஃபு? தன்பீஹ செய்யறதுக்கு. வ இன்னி மேலும் நிச்சயமாக நான், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, வாசிங்க, கத் அமர்து நான் திட்டமாக ஏவி இருக்கின்றேன், வ வஅல்து மேலும் நான் உபதேசம் செய்திருக்கிறேன், வ நஹைத்து மேலும் சில விஷயங்களை நான் அன் அஷியா சில விஷயங்களை விட்டு நான் தடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் சில விஷயங்களை ஏவி இருக்கிறேன், உபதேசம் செய்திருக்கிறேன், சில விஷயங்களை விட்டு தடுத்திருக்கிறேன். அந்த அவைகள் எல்லாம் இன்னஹா அவைகள் எல்லாம் மிஸ்லுல் குர்ஆன், எதை போன்றது? அது குர்ஆனை போன்றது. அவ் அக்சர், அல்லது அது குர்ஆனை விட மிகவும் அதிகமான ஏற்றமானது.
இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா லம் யுஹில்ல லக்கும் உங்களுக்கு அவன் ஹலாலாக்கவில்லை. அன் ததுஹுலு புயூத அஹ்லில் கிதாபி. அஹ்லுல் கிதாப்னா யாரு? வேதம் கொடுக்கப்பட்ட அந்த யூத நசராணிகளுடைய வீட்டிற்கு நீங்க நுழைவது என்பது உங்களுக்கு அல்லாஹ் ஹலாலாக்கவில்லை. இல்லா பிஇத்னின், அனுமதியை தவிர, அனுமதி கொண்டே தவிர. அடுத்து வலா லர்ப நிசாயிஹிம், அவர்களுடைய பெண்களை அடிப்பதற்கு, அவர்களுடைய பெண்களை அடிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி அளிக்கவில்லை. வலா அக்ல சிமாரிஹிம், அவர்களுடைய பழங்கள், அவருடைய தோட்டத்துல விளையக்கூடிய பழங்களை சாப்பிடுவதற்கு உங்களுக்கு ஹலாலாக்கவில்லை. இதா அஅத்தௌக்கும் அல்லதி அலைஹிம், அவர்கள் தங்களின் மீது விதிக்கப்பட்ட வரியை உங்களுக்கு செலுத்தி இருந்தால். இப்ப மொத்த மதீனாவும் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அப்ப மதீனால இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் எதை விதிக்க, எதை கட்டணும்? ஜிசியா வரியை கட்டணும். அப்படி அவங்க ஜிசியா வரியை கொடுத்துட்டா அவங்க விஷயத்துல இதை செய்யறது என்ன கிடையாது, ஹலால் கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ள என்ன செய்யறது, நுழையிறது, அவங்க பெண்களை அடிக்கிறது, அவங்களுடைய பழங்களை சாப்பிடுறது என்பது என்ன கிடையாது, ஹலால் கிடையாது. காரணம் அவங்க எதை கொடுத்துட்டாங்க, ஜிசியா வரியை கொடுத்துட்டாங்க. ஒண்ணு, அன்னைக்கு இஸ்லாமிய சட்டம் என்ன இருந்துச்சு, ஒண்ணு அவங்க இஸ்லாத்துக்கு வந்துடணும். அப்படி இஸ்லாத்துக்கு வரலையா, உங்க விருப்பப்படி நீங்க உங்க மார்க்கத்துல இருக்க தாராளமா இருந்து கொள்ளலாம். ஆனா என்ன செய்யணும்னு சொன்னாங்க, ஜிசியா என்கிற அந்த வரியை கட்டிக்கோங்க, வரியை கட்டி நீங்க உங்க உங்க விருப்பப்படி இருந்துக்கோங்கன்றாங்க. அப்படி ஒரு உங்களுக்கு அவங்க வரியை கட்டிட்டாங்கன்னா இந்த காரியங்கள்லாம் அவங்க விஷயத்துல நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, செய்வது ஹலால் கிடையாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன பாயிண்ட், எதுக்கு இந்த ஹதீஸ் இந்த பாடத்துல கொண்டு வந்தாங்க? குர்ஆன் எப்படி அது வந்து இதுவோ அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் மா உலீஃப இல நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கௌலின் அவ் ஃபிஅலின் அவ் தக்ரீரின் அவ் சிஃபத்தின், அதற்கும் என்ன இருக்குது, குர்ஆனுக்கு நேராக நம்ம மதிப்பு கொடுக்கணும். அதுதான் இந்த ஹதீஸ் என்ன செய்யுது, காட்டுது. ஆனா ஒரு காலத்துல அஹ்லுல் குர்ஆன் என்ற ஒரு கூட்டம் என்ன செய்யும், வரும். அஹ்லுல் குர்ஆனா யாரு? எங்களுக்கு குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் எங்களுக்கு தேவையில்லை, நபியினுடைய வழிகாட்டுதல் தேவையில்லைன்னு அஹ்லுல் குர்ஆன் ஒரு கூட்டம் இருக்கும்.
அப்ப பின்னாடி அஹ்லுல் குர்ஆன் ஒரு கூட்டம் வருவாங்க, அவங்க ஹதீஸை ஏத்துக்க மாட்டாங்க, வெறும் குர்ஆனை மட்டும் நாங்க பின்பற்றுவோம்னு சொல்லுவாங்கன்றத ரசூலுல்லாஹ் தாங்களே முன்னாடியே அறிவிப்பு செஞ்சுட்டாங்கன்றத அந்த முன் அறிவிப்பை இதை காட்டுது. அப்படி ஒரு காலம் வந்துச்சு. ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், கட்டல் மீது சாஞ்சுக்கிட்டு என்ன செய்யறான், தெனாவட்டா ஹராம்லாம் இந்த குர்ஆன்ல இருக்கிறது மட்டும் தான் ஹராம் அப்படின்னு சொன்னா நீங்க விளங்கிக்கோங்க, தெளிவப்பயே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அந்த வாசகம் என்னது? அலா வ இன்னி வல்லாஹி கத அமர்து வ வஅல்து வ நஹைத்து அன் அஷ்யா இன்னஹா மிஸ்லுல் குர்ஆனி அவ் அக்ஸர். ரொம்ப அற்புதமான முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை இந்த வார்த்தை தான். இந்த ஹதீஸ் எங்க வருது? ரவாஹு அபூ தாவூத் ஃபி இஸ்னாதி அஷ்அத் இப்னு ஷுஅபா அல் மசீஸ் கத் தகல்லம ஃபீஹி. அடுத்து அன் இர்பாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கா? வேற ஹதீஸோ மாறிடுச்சோ? அன் இர்பாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு, அதே சஹாபி அறிவிக்கிறாங்க. கால அவங்க சொல்றாங்க, சல்லா பினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த யௌமின், ஒரு நாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழுக வைத்தார்கள். சும்ம பிறகு அக்பல அலைனா, பிறகு எங்களின் பக்கம் முன்னோக்கினார்கள். பி வஜீஹி, தங்கள் முகத்தை கொண்டு எங்களின் பக்கம் முன்னோக்கினார்கள். ஃபவஅலனா மௌஇலத்தன் பலீகத்தன், ஒரு அற்புதமான உபதேசத்தை எங்களுக்கு செய்தார்கள். என்ன செஞ்சாங்க? ஒரு அருமையான உபதேசத்தை எங்களுக்கு செய்தார்கள். எப்படிப்பட்ட உபதேசம் தெரியுமா? தரஃபத் மின்ஹல் உயூன், அந்த உபதேசத்தின் காரணமாக கண்கள் எல்லாம் குளமானது. கண்கள் எல்லாம் என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு அந்த உபதேசத்தை கேட்டு? தரஃபத் ஓடியது, தண்ணீர், கண்கள் இருந்து தண்ணீர் ஓடியது. வஜிலத் மின்ஹல் குலூப், அந்த உபதேசத்தின் காரணமாக உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி போனது. ஃபகால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார். வஜிலத்னா என்ன தெரியுது? வஜிலத்னா என்னங்க? நடுநடுங்கி போயிருச்சு. வருதுல குர்ஆன்ல இதா துலியத் அலைஹிம் ஆயாத்து வருமே, வஜிலத்து குலூபுஹுன்னு வருமே. ஃபகால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கஅன்ன ஹாதிஹி மௌஇலத்து முவத்தஇன், இது என்ன உபதேசமாக இருக்கிறது? இந்த உலகத்திலிருந்து நீங்கள் விடைபெற்று செல்லும் போது செய்ய வேண்டிய உபதேசத்தை போன்று தெரிகிறது. மௌஇலத்துன் முவத்தஇன்னா என்ன அர்த்தம்?
ஹஜ்ஜத்துல் விதான்னு சொல்றோமே, கடைசி ஹஜ். நீங்க இந்த உலகத்தை விட்டு விடை பெற்று செல்லும் போது செய்ய வேண்டிய உபதேசத்தை போன்று தெரிகிறதே. ஃபௌசினா, எங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஏதாவது வசியத் செய்யுங்க. வசியத் என்றால் என்னது? மரணம். அந்த மரணத்து நேரத்துல செய்யக்கூடிய அந்த உபதேசத்துக்கு என்ன சொல்லுவாங்க? வசியத். நம்ம குடும்பத்துல யார் மரணிக்கிறாங்க, கூப்பிட்டு மௌத்தாரத்துக்கு முன்னாடி ஒரு உபதேசம் செய்யறாங்க, அதுக்கு பேர் என்னது? வசியத். கால, உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஊசிக்கும் பி தக்வல்லாஹ். என்ன அர்த்தம்? உங்களுக்கு நான் வசியத் அறிவுரை சொல்கிறேன். எதை கொண்டு அறிவுரை செய்கிறேன்? அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை கொண்டு உங்களுக்கு நான் வசியத் செய்கிறேன். நீங்க அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை நீங்க என்ன செய்யுங்க, கடைபிடிங்க. பத்தோரமான் புரிஞ்சா என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? என்னமா? ஊசிக்கும் பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சத்தை கடைபிடியுங்கள் என்று உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன். ஃபர்ஸ்ட். அடுத்து வஸ்ஸம்இ வத்தாஆ, என்ன செய்யணும்? சமனா கேட்கணும், தாத்துனா வழிபடணும். யாருக்கு? உங்களுக்கு நியமிக்கப்பட்ட அமீருக்கு. உங்களுக்கு நியமிக்கப்பட்ட அமீருக்கு நீங்க என்ன செய்யணும்? அவங்க சொல்றத கேட்கணும், அவங்களுக்கு வழிபடணும். எப்படி இருந்தாலும் வ இன் கான அபதன் ஹபஷியன், உங்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்த ஆட்சியாளர் அமீர் இருக்கிறாரே, அவர் கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் சரி. ஹபஷா நாட்டினுடைய அடிமை எப்படி இருப்பாரு? பார்க்க லுக்காவா இருப்பாரு, முடியெல்லாம் அப்படி என்ன செய்யும், அப்படி இதுவாய் கிடக்கும், தக்கரு கட்ட கரேன்னு இருப்பாரு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு அபதன் ஹபஷியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் உங்களுக்கு அமீரா இருந்தாலும் நீங்க என்ன செய்யணும்? அதெல்லாம் கட்டுப்பட முடியாது. நீ என்ன அபத ஹப்ஷி தானே, உனக்கெல்லாம் என்ன மரியாதை, உனக்கு நான் எப்படி கட்டுப்படுவேன்னு சொல்லக்கூடாது. அவர் அமீர். விளங்குச்சா? அப்ப வசமஇ வத்தா. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரொம்ப முக்கியமான ஹதீஸ் இது, மனப்பாடமா இருக்க வேண்டியது. ஃபைன்னஹு மை யஇஸ் மின்கும் பஅதி, உங்களில் எனக்கு பிறகு யார் வாழ்வாரோ, உங்களில் எனக்கு பிறகு யார் வாழ்வாரோ, ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, என்ன செய்வார் அவரு? அதிகமான கருத்து வேறுபாடுகளை பார்ப்பார். இது கூடுமா கூடாதா, தொப்பி போடலாமா போடக்கூடாதா, ஈசால் சவாப் செய்யலாமா செய்யக்கூடாதா, என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹ் புகழலாமா புகழக்கூடாதா, ஜியாரத் செய்யலாமா செய்யக்கூடாதா, இப்படி ஏகப்பட்ட ஓதி பார்க்கறது கூடுமா கூடாதா, இப்படி ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகளை அவர் பார்ப்பார். அந்த நேரத்துல என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ் எல்லாமே முன்னறிவிப்பு செஞ்சுட்டாங்க. ஃபஅலைக்கும் பிசுன்னதி, எனவே நீ என்னுடைய சுன்னத்தை பற்றி பிடித்துக்கொள். சுன்னத்தில் குலஃபாய் ராஷிதில் மஹதியின், நேர்வழி காட்டக்கூடிய நேர்வழி பெற்ற என்னுடைய பிரதிநிதிகளான ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பற்றி பிடித்துக்கொள் சொல்லிட்டு சொல்றாங்க. தமஸ்ஸகு பிஹா, அதை என்ன செய்யுங்க, அதை கொண்டு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எப்படி பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்? சும்மா பிடிக்க கூடாது. ஓ அல்லு அலைஹா பின் நவாஜித், உங்களுடைய கடவாய் பற்களை கொண்டு கடித்துக் கொள்ளுங்கள். ஒரு பொருளை கெட்டியா பிடிக்கணும்னா எங்க பிடிப்போம்? ஏன்னா அதான் ஸ்ட்ராங்கு. அப்ப உங்களை மார்க்கத்தை விட்டு வழி தவற செய்கின்ற எவ்வளவோ சூழல்கள் வரும். என்ன செய்வான்? ஒரு இயக்கத்துக்காரன் வந்து கூப்பிடுவான், இதுதான் சரின்னு சொல்லுவான், அதுதான் சரின்னு சொல்லுவான். அந்த நேரத்துல எப்படி கடவாய் பற்களை கடித்து உறுதியாக பிடித்து கொள்வதை போன்று என்னுடைய வழிமுறையும் என்னுடைய ஹலீஃபாக்களான அந்த ஹலீஃபாக்களுடைய வழிமுறை என்ன செய்யுங்க, கடவாய் பற்களை கொண்டு கடித்துக் கொள்ளுங்கள். ஈயாக்கும், உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன். எதை விட்டு? முஹதசாத்தில் உமூர், மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற விஷயத்தை விட்டு உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன். ஃபஇன்ன குல்ல முஹதசத்தின் பிதஆ, மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கப்பட்ட அனைத்தும் பிதஅத்தாகும். வ குல்லு பிதஅத்தின் லலாலா, அனைத்து பிதஅத்துகளும் வழிகேடாகும். கொஞ்சம் ரொம்ப முக்கியமான ஹதீஸ், வாசிங்க, நீங்களே வாசிங்க. வஸம்இ வத்தா.
وإن كان عبدا حبشيا فإنه من يعيش منكم فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ரவாஹு அஹ்மது வ அபூதா, எத்தனை கிதாப்ல இருக்கு பாருங்க. ரவாஹு அஹ்மது, அபூதாவுத், திர்மிதி, இப்னு மாஜா. இல்ல அனஹு லம் யதுகுரு ஸலா. அப்ப எத்தனை கிதாப்ல வந்திருக்கு? 4 கிதாப்ல வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அன் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால. ஏன் கிதாபுல் ஈமான்ல இதெல்லாம் அழகா கொண்டு வராங்க பாருங்க. ஈமான்னா என்ன? அதாவது கிதாபுல் ஈமான் தலைப்பு போட்டு அதுல ஈமானுக்குள்ள என்னென்ன விஷயம் வருமோ அதுக்கு ஒரு தனி பாபை போட்டு. ஃபர்ஸ்ட் ஏதோ சொன்னாங்க கிதாபுல் ஈமான்ல என்ன பாபா சொன்னாங்க? மறந்துட்டாங்க பாரு. ஏங்க இன்னும் கிதாபுல் ஈமான முடியல, 160 ஹதீஸ் போயிருச்சு.
முதல் இது என்னது? கிதாபுல் ஈமான்ல ஃபர்ஸ்ட் எதை பேசுனாங்க? கபாயிரு அலாமாத்து நிஃபாக். முதல்ல நம்ம ஈமானுக்குள்ள வரணும்னா பெரும்பாவம் நம்மளை விட்டு போகணும், நயவஞ்சகத்தான என்ன செய்யணும்? நம்மளை விட்டு போகணும்ட்டாங்க. அது போன பிறகு என்ன வந்துருண்டாங்க? வஸ்வசா. அதுக்கடுத்து ஈமானும் பில் கத்ரு. அடுத்து இஸ்பாத்து ஆதாபுல் கபரு. இப்ப அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? அல்-இஅ்திஸாம் பில் குர்ஆனி வ சுன்னா. இந்த தலைப்போட எது முடியுது? கிதாபுல் ஈமான் முடிஞ்சு கிதாபுல் இல்முக்குள்ள நம்ம போவோம். அப்ப அன் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தொட்டு அறிவிக்கப்படுகிறது, கால ஹத்தலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன். ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ஒரு கோடு போட்டார்கள். ரசூலுல்லாஹ் எங்களுக்கு விளக்குவதற்கு என்ன செஞ்சாங்க? ஒரு நேரான கோடு போட்டாங்க. ஒரு நேரான இப்படி கோடை போட்டாங்க. கோடை போட்டுட்டு சும்மா கால பிறகு சொன்னார்கள், ஹாதா சபீலுல்லா. ஒரு கோடை போட்டுட்டு இதுதான் அல்லாஹ்வுடைய பாதை. அல்லது இப்படி போட்டாங்க வச்சுக்கோங்க, நேரான கோடு போட்டுட்டு இதுதான் அல்லாஹ்வுடைய பாதை. சும்மா ஹத்த ஹுத்தூத்தனன் யமீனிஹி, பிறகு வலது பக்கம் என்ன செஞ்சாங்க? ஒரு கோடு போட்டாங்க. பிறகு ஒரு கோடு இல்ல, நிறைய கோடு. ஹத்த ஹுத்தூத்தன்ட்டாங்களே, ஹத்த ஹத்தன்னா தான் ஒரு கோடு. ஒரு நேர்கோடை போட்டு இது அல்லாஹ்வுடைய பாதை, வலது பக்கம் நிறைய கோடு போட்டாங்க. பிறகு இடது பக்கம் நிறைய கோடு போட்டாங்க. போட்டுட்டு சொன்னாங்க, கால மேலும் சொன்னார்கள், ஹாதிஹி சுபுலுன் அலா குல்லி சபீலு மின்ஹா ஷைத்தானுன். இதுவெல்லாம் பல்வேறு பாதைகள். இதெல்லாம் இதனுடைய ஒவ்வொரு பாதையிலேயும் யார் நிக்கிறாரு? நம்முடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு நிக்கிறார். யாரு? ஷைத்தான் நிற்கிறார். எதுவோ இலைஹி, எங்க செய்யறாரு? அவரின் பக்கம் கூப்பிடுறாரு, வாங்க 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 வாங்க, ஏண்ட வாங்க ஏண்ட வாங்க. சொல்ல புரிஞ்சா? அது சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, வகரா மேலும் ஓதினார்கள், அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபியூஹு. நிச்சயமாக இதுதான் என்னுடைய முஸ்தகீம்னா என்ன அர்த்தமா? நேரான வழி. எனவே அதையே நீங்கள் என்ன செய்யுங்கள், பின்தொடருங்கள். அப்ப புரிஞ்சா? அப்போ ஒரே அந்த அல்லாஹ்வுடைய பாதையே என்ன செய்யுங்க, போங்க. எல்லா பாதையிலும் யார் அழைக்கிறாங்க? ஷைத்தான். ரவாஹு அஹ்மது வன் நசாயி வ தாரமி. அன் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரொம்ப அற்புதமான ஹதீஸ். லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக, முழுமையான ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. ஹத்தா யகூன, ஆகும் வரையிலும். என்ன ஆகும் வரையிலும்? ஹவாஹு, அவருடைய ஆசை, அவருடைய ஆசை எப்படி? தபஅன் பின்பற்ற வேண்டும் என்று. லிமா ஜிஅது பிஹி.
நான் கொண்டு வந்த ஒன்றை பின்பற்ற வேண்டும் என்று அவருடைய ஆசை.
தம்கீன் முராக்கபாக்கு போயிட்ட, நான் ஆரம்பிச்சோம் நல்ல தெளிவா இருந்த, நான் ஆரம்பிச்சோம் நீ முராக்கபாக்கு போயிட்ட. முராக்கபா போய் அடுத்து முஷாஹதா போய் அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டு இருந்த போல இருக்கு, போய் முகத்து கழுவிட்டோம். லிமா ஜிஅது பிஹி, நான் எதை கொண்டு வந்தேனோ அதை பின்பற்ற வேண்டும் என்று அவருடைய ஆசை ஆகும் வரையிலும் உங்களில் ஒருவர் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به.
பின்பற்றது ரெண்டாவது. முதல்ல நமக்கு என்ன வரணும்? ஆசை வரணும். அந்த ரசூல்லா எதை கொண்டு வந்தாங்களோ அந்த மார்க்கத்தை, அந்த சுன்னாவை, அந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்று என்ன செய்யணும்? ஆசை வரணும். தொப்பியா எதுக்கு இந்த தொப்பி போட்டுக்கிட்டு, சை இதுல என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்க, எதுக்கு நம்ம இந்த ஜுப்பாவை போட்டுக்கிட்டு துபுரு காட்டுற மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் எல்லாரும் பார்ப்பாங்க. அதாவது இந்த ஜுப்பா இருக்குது, அவ்வளவு அழகான உங்களுடைய அந்த துபுருடைய வடிவம் வந்து என்ன செய்யுது? மறைக்கப்படுது. சட்டை பேண்ட் போட்டிருக்கோம் பாருங்க, தொழுகும் போது பின்னாடி நிக்க முடியாது. அவுரத்து இங்க பாருங்க, அவுரத்து தெரியறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவுரத்துடைய சக்கல் கூட இன்னொருடைய மனசுல வந்து சலசலப்பு ஏற்படுத்தும். அப்ப அது கூட அந்த அந்த வடிவம் கூட ஒருத்தனுடைய மனசுல ஊசலாட்டத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு என்ன இவ்வளவு வெளிப்படையா சொல்றீங்கல்ல, உண்மைதானே? நீ என்ன நினைக்கிறன்னா ஜுப்பாவா, ஒரு சட்டையை வீட்டுக்கு போனாலும் ஒரு டவுசர் மாதிரி ஒரு சட்டையை போட்டுக்கிற, என்ன என்ன அழகு இருக்கு அதுல? சட்டை ஏன் போடுற? ஒண்ணு சட்டை போட்டா கொஞ்சம் நீளமான சட்டை போடணும், ஆனா ஜுப்பா நல்ல ஜுப்பாவை போட வேண்டியதானே. எதுக்கு நீ வந்துட்டு வீட்டுக்கு போனாலும் ஜுப்பாவெல்லாம் அந்த மூட்டை கட்டிட்டு ஒரு சட்டையை நல்லா நல்லா பாதுகாக்கணும். இத்தனை வருஷத்துல நான் சட்டையே போடலப்பா, சட்டையே இல்லை என்கிட்ட, இந்த எம்ஏ அரபிக்கு எடுத்த சட்டையை தவிர. எனக்கு என்னன்னா சட்டை போட்டாலும் ஒரு கூச்சமா இருக்கும். அந்த ஜுப்பா போட்டு நம்ம உடல் அவுரத்தெல்லாம் மறைஞ்சதும் சட்டை போடும் போது என்னமோ அவுரம் தெரியிற மாதிரியே தெரியும். நம்ம என்ன நினைக்கிறேன்னா ஜுப்பா போட்டா நாலு பேர் என்ன பாப்பான், அவன் ஸ்டைலா போட்டுக்கிட்டு இருக்கான், மோடியே ஜுப்பா தான் போட்டுக்கிட்டு இருக்காரு, சேர்வானின்ற பேர்ல அது ஒரு ஜுப்பா தானே.
அது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. நமக்கு என்னன்னா இதுவே ஒரு ஆக்டர் போட்டாரு அப்படின்னா அது ஒரு மாடல் ஆயிரும், என்ன ஒரு இத்திபா ஆயிரும். என்ன செய்யற, இந்த நடிகரே போடுறாருப்பா. ஆனா ரசூலுல்லாவுடைய அந்த வழிமுறை நல்ல ஒரு நம்முடைய அந்த கமீஸ் என்றால் என்ன செய்யறது, ஹதீஸ்ல ரசூலுல்லாவுக்கு பிடித்தமான அடைய கமீஸ்னா உடனே கமீஸ்னோட சட்டை அப்படி இடுப்பு தெரிகிற சட்டை இல்ல. இந்த இடத்துல கமீஸ் என்றால் ஓரளவு கீழே போடுவாங்க, இந்த கேரளாக்காரங்கெல்லாம் போடுவாங்க, நல்ல ஒரு இறக்கமான, அது ஜுப்பான்னு சொல்ல முடியாது, நம்ம போடுற இறக்கமா போடுவாங்க பாத்திருக்கீங்களா கேரளாக்காரங்க. அழகா என்ன செய்ய இது வரைக்கும் இருக்கும், அந்த கரெக்டா அந்த மறைச்சிரும். அதான் நம்மளா நம்முடைய சுன்னத்துகளை கேவலமா நினைக்கிறோன்ற, தாடி வைக்கிறத கேவலமா நினைக்கிறோம். தாடி வச்சுட்டு உடனே என்ன வயசான கிழவ மாதிரி தாடி வச்சிருக்காங்க, உடனே போய் சிரைச்சிடுறோம். என்ன தொப்பி போடுறது கிடையாது. நம்ம ஓதன அர்த்தத்துக்கு அந்த தொப்பி கூட என்ன செய்யறது கிடையாது, போடுறது கிடையாது. ரெண்டு பேப்பர் இருக்குமே. ஹவாஹு தபான் லிமா ஜெயத்து பிஹி, நல்லா பாதுகாக்கணும். நமக்கு அந்த மாதிரி ஒரு நம்மளே இழத்துக்காது கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் சுன்னாவோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண முயற்சி செய்யணும். அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், நம்ம இது கொள்ளணும், இழத்துக்காது கொள்ளணும், உறுதி கொள்ளணும் மனதளவுல. என்ன பொறுத்தவரமான் ஹாதா ஹதீசுன் சஹீஹுன் ரவைனா ஃபி கிதாபுல் பிஸ்னாய் சஹீஹ். அன் பிலால் இப்னு ஹாரிஸ் அல் முஸனி கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹ்யா சுன்னத்தம் மின் சுன்னத்தி, என்னுடைய சுன்னத்திலிருந்து ஒரு சுன்னத்தை யார் ஹயாத்தாக்குகிறாரோ, எப்படிப்பட்ட சுன்னத்து என்னுடைய சுன்னத்திலிருந்து, கது உமீதத்து பாதி, எனக்கு பிறகு அது மௌத்தாக்கப்பட்டு விட்டது. எனக்கு பிறகு மௌத்தாக்கப்பட்ட சுன்னத்துகளிலிருந்து ஒரு சுன்னத்தை யார் ஹயாத்தாக்குகிறாரோ, ஃப இன்ன லஹு, நிச்சயமாக அவருக்கு இருக்கிறது, மினல் அஜ்ரி, கூலி இருக்கிறது. எப்படிப்பட்ட கூலி? மிஸ்ல உஜூரி மன் அமில பிஹா, அதை கொண்டு யார் அமல் செய்கிறாரோ அவருடைய கூலியிலிருந்து கூலி இவருக்கு இருக்கிறது. மின் கைரி ஐ யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷையன், அவருடைய கூலிகளிலிருந்து சிறிதளவும் குறைக்காமல் என்ன செய்யுது, இவருக்கு அந்த கூலி இருக்கிறது. ஹயாத்தாக்குறதுன்னா என்ன அர்த்தம்? இவரும் செய்து ஃபாலோ பண்ணி பல பேர் என்ன செய்யறாரு, அந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ண வச்சு அந்த சுன்னத்தை என்ன செய்யறார், மக்களுக்கு மத்தியில ஹயாத்தாக்குறாரு.
மன் இபுத்ததஅ பிதஅத்தன், யார் ஒரு பிதஅத்தன் லலாலத்தன், வழிகேடான ஒரு பிதஅத்தை யார் உருவாக்குகிறாரோ, லா யர்லாஹுல்லாஹு வ ரசூலுஹு. எப்படிப்பட்ட பிதஅத் அது? அல்லாஹ்வும் ரசூலும் பொருந்தாத ஒரு வழிகேடான பிதஅத்தை யார் உருவாக்குகிறாரோ, கான அலைஹி மினல் இஸ்ம், அதை உருவாக்கியவருக்கு மீது பாவம் இருக்கிறது. எப்படிப்பட்ட பாவம்? மிசுலு உஜூரி, மிசுலு உஜூரியா, மிசுலு ஆசாமி மன் அமில பிஹா, அதை கொண்டு யார் அமல் செய்கிறாரோ அவருடைய பாவங்களை போன்ற ஒரு பாவம் இவருக்கு இருக்கிறது. லா என் குசுமின் அவுசாரிஹிம் ஷையன், அதே நேரத்துல அவருடைய பாவங்கள்ல இருந்து அது எதுவும் குறைக்காது. ரவாஹு திர்மிதி, ரவாஹு இப்னு மாஜா அன் கசீர் அன் அப்துல்லா இப்னு அம்ர் அன் அபிஹி அன் ஜத்திஹி. வேதன ஹதீஸ் முடிஞ்சிருக்கு.
169.